விருச்சிக லக்னம். சோ விருச்சிக லக்னம் ஸ்தலம் இதை எழுதிட்டு நான் டீட்டெயில் சொல்றேன், சரிங்களா? இதை எழுதிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நான் வந்து டீட்டெயில் சொல்றேன். விருச்சிகம் என்ன வீடுங்க? பெண் வீடு. விருச்சிகம் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு.
விருச்சிக ராசி பாருங்க, விருச்சிக லக்னத்துக்காரங்களா இருக்கட்டும், விருச்சிக ராசியா இருக்கட்டும், சாய்பாபாவோட ரொம்ப தீவிர ஒரு பக்தரா இருப்பாங்க. நிச்சயமா கவனிச்சு பாருங்க. நீங்க சொல்றீங்களே இந்தந்த லக்னத்துக்கு அந்தந்த இதுதான் சொல்றீங்களே, விருச்சிக லக்னத்துக்காரங்க மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபாவோட டிவோட்டியா இருப்பாங்க. யாரா இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? விருச்சிகம் பாத்துடலாங்களா? இப்போ ரெக்கார்ட் பண்றியாமா? ஓகே. ஓ சாரி. ஓகே, அப்ப கவனிக்கிறீங்க எல்லாரும் நல்லா. Okay fine. So ஸ்தலம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 8ங்க. இவங்களுக்கு இருக்க ஒரே மைனஸ், விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இருக்க ஒரே மைனஸ் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா டேலண்ட் சூப்பர், மல்டி டேலண்ட். ஒரு டைம்ல அத்தனை விஷயங்கள் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். ஒரு கிராஸ்பிங் பவர், ஒரு விஷயத்த படிக்கணும், ஒரு விஷயத்த சீக்கிரமா புரியணும், ஒரு பேர் பாக்குறாங்க டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களால சொல்ல முடியும். ஒரு கிளாஸ் பாக்குறாங்க, ஒரு கிளாஸை கவனிக்கிறாங்க, விருச்சிக ராசிக்காரங்க வந்து சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராஸ்பிங் பவர் வந்து இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற ஒரே நெகட்டிவ் பாயிண்ட்னா செல்ஃபிஷ்னஸ், ரொம்ப வந்து டு the core இருக்கும். Thank you Chitra, thank you Chitra. Board சரியா இருக்குங்களா இப்போ? சோ விருச்சிக லக்னம்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்ஃபிஷ்னஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில இன்னும் நல்லா இருக்கும். தன் குழந்தை, தன்னோட குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பாசம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி லக்னம் பாத்தீங்கன்னா விருச்சிகம் தாங்க. அந்த செல்ஃபிஷ்னஸை வந்து நீங்க வந்து கம்மி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் பர்சன், நீங்க என்னதான் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க நண்பர்களா இருக்கட்டும் அல்லது உங்க ரிலேட்டிவ்ல இருக்கட்டும், உங்க பின்னாடி வந்து பேசக்கூடிய தன்மை நீங்க வந்து அனுபவிச்சிருப்பீங்க. இதெல்லாம் எதனாலனா உங்களுக்கு ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபிஷ்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப டேலண்டட் ஒரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தாங்க. ஓகேங்களா? சோ அந்த விருச்சிக ராசிக்காரங்க போக வேண்டிய ஸ்தலம் வந்து தீர்த்தேஸ்வரர் கோயில், திருவரங்குன்றம் பக்கத்துல இருக்கு. நெய்வேத்தியம் வந்து பாத்தீங்கன்னா முந்திரி பாயாசம் அல்லது பூசணி பாயாசம். சரிங்களா? முந்திரி பாயாசம்னா நீங்க வந்து ஒரு 2 முந்திரி வாங்கி போடக்கூடாது, கொஞ்சம் நல்ல முந்திரி போட்டு. ஏன்னா உங்களோட 2ஆம் வீடு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். உங்க 2ஆம் வீட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்க வந்து இந்த நெய்வேத்தியம் படைச்சு இறைவனுக்கு கொடுக்கும் போது, ஏன்னா நம்ம படைச்சிட்டு அதை நம்மளும் சாப்பிடுவோம், எல்லா நெய்வேத்தியமும் நம்ம படைச்சிட்டு சாப்பிடுவோம் இல்லையா? அதை வந்து நீங்க இன்டேக் பண்ணும் போது ஒரு சூப்பரான ஒரு அற்புதங்கள் நிகழும். அதிர்ஷ்டங்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்மடங்கு அதிகமாகும். ஓகேங்களா? அண்ட் வந்து மலர்கள் அகெயின் வந்து பாத்தீங்கன்னா சாமந்தி. இந்த சாமந்தி மலர்கள் நீங்க தெய்வத்துக்கும் போடலாம், சிம்பிளாவும் வச்சுக்கலாம். இந்த சாமந்தி யூஸ் பண்ணுங்க. திசை கிழக்கு திசை. தெய்வம் தட்சிணாமூர்த்தி, சாய்பாபா வழிபாடு ரெகுலரா பண்ணுங்க. அண்ட் வந்து சாய்பாபா வந்து விருச்சிக லக்னத்துக்காரங்க யாருன்னா சாய்பாபா டிவோட்டிஸ் இருக்கீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா. டிவோஷனல் அண்ட் ஃபன் பேஸ். உங்க பேர் சொல்லுங்க, முன்னாடி போட்டீங்கன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன். கிருபாகரன். ஓகேங்களா? சோ சித்தர் வழிபாடு, தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி அண்ட் சாய்பாபா. சித்தர் வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா ராம் தேவர் மதுரையில இருக்கிற ஸ்தலம். இது வந்து நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. இந்த சித்தர் வழிபாடு பண்ணும்போது நிச்சயமா சூப்பரா இருக்கும். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்காரங்க இதை கண்டினியூவா பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழும். இதை வந்து ரெகுலரா பண்ணி மாற்றத்தை நிச்சயமா அனுபவிச்சு உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை மாத்தி சக்சஸா பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றி நடக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து ரெகுலரா பண்ணலாம். இதை தொட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க லக்னம் வந்து ஆக்டிவேட் ஆகுங்க. இதாங்க சூட்சமம். இப்ப வந்து லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்க? 200 பேர் கிட்ட பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை நீங்க கண்டினியூவா பண்ணும் போது மாற்றம் ஏற்படும். அடுத்து போயிடலாங்களா?
சூரிய பிரகாஷ் நன்றி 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 சொல்ற எல்லாருக்குமே திருப்பி அகைன் நன்றி. கட் பண்ணிக்கோங்க.